என்ன மாதம்?
ஆகஸ்ட் மாதம்.
பாடத்திட்டம் என்ன?
காய்கள் பழங்கள்.
காய்கறிகள் பழங்கள். நவீனே, பாடத்திட்டம் என்ன?
காய்கறிகள் பழங்கள்.
காய்கறிகள் பழங்கள் பாட்டு சொல்லாமா? கத்திரி வெண்டை செடியிலே, பாகரவரை கொடியிலே, மாங்காய் முருங்கை மரத்திலே, கேரட் பீட்ரூட் பியரிலே, தினமும் நாமும் உண்ணலாம், அழகாய் நாமும் வளர்ந்திடலாம். ஆ, சரி, பாகக்காய் பாட்டு சொல்லாமா? ஆ? குத்தடி குத்தடி கண்ணம்மா, குமிஞ்சு குத்தடி கண்ணம்மா, பந்தலிலே பாவக்காய், தொங்குதடி டோலாக்காய், பையன் வருவான் பாத்துக்கோ, பணம் கொடுத்தா வாங்கிக்கோ, சில்லறைய மாத்திக்கோ, சுருக்கு பையில போட்டுக்கோ, குலுக்கி குலுக்கி நடந்துக்கோ. ஆ, சரி, கத்திரி வெண்டை செடியில யாரு சொல்றீங்க? சிவரஞ்சினி. ஆ ஆ சரி, சிவரஞ்சினியும் ரெண்டு பேர் சொல்லுங்க சொல்லுங்க.
கத்திரி வெண்டை செடியிலே, பாவக்காய் கொடியிலே,
வரிசை இந்த மாதிரி திரும்புமா? ம்.
மரத்திலே, கேரட் பீட்ரூட் வேரிலே, இளம நாள உணரலாம், அழகாய் நாளும் வளரலாம்.
ஹரணிகா, ஹரணிகாவும் அப்பா பிரணிசா ரெண்டு பேர் வாங்க. நீங்க ரெண்டு பேர் போய் நில்லுங்க. ஹரணிகா, பிரணிசா ரெண்டு பேர் வாங்க. கத்திரி வெண்டை செடியில சொல்லுங்க. அனுஸ்ரீ நேரா நில்லு. சத்தமா சொல்லுங்க. ஆ வெரி குட். போய் ரவுண்ட்ல நில்லுங்க. சுபஸ்ரீ வா. சுபஸ்ரீ, சமீதா வா. ஆ கத்திரி வெண்டை செடியிலே சொல்லுங்க.
கத்திரி வெண்டை செடியிலே, பாவக்காய் கொடியிலே, மாங்காய் முருங்கை மரத்தில கேரட்டின் வேரில இனமும் நானும் உண்ணலாம், அழகாய் நாமும் வளர்ந்துடலாம்.
Very good, very good. எல்லாம் வந்து நில்லுங்க. மோஹித் போ. மோஹித், ஹரிவிஷ்ணு ரெண்டு பேர் போங்க.
நீங்க ரெண்டு பேரும் சொல்லு. மோகித் சொல்றது நல்லா சவுண்டா இருக்குது.
மோஹித், ஹரிவிஷ்ணு வா, ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுங்க.
பாப்பா, இங்க வா நீ. வா பாட்டி.
பாப்பா, ரவுண்ட்ல நில்லு.
நீ ரெண்டு பேரும் சேர்ந்து
மோஹித், ஹரிவிஷ்ணு ரெண்டு பேர் சொல்லுங்க.
சொல்லு. ரெண்டு பேரும் சொல்லு.
ம் கத்திரி வெண்டை செடியில சத்தமா சொல்லுங்க, மத்தவங்களாம் அமைதியா இருங்க.
எல்லாம் அமைதியா இரு. நேரம்
மரத்திலே தினமும் நாமும் உண்ணலாம். ஆ, வெரி குட். அழகாய் நாமும் வளர்ந்திடலாம்.
ஈஸியா இருந்தாலும் பாட்டெல்லாம் நல்லா சூப்பரா சொல்ற.
ஆ, very good, very good.